மாடி தோட்டத்தில் இருக்கிற பழச்செடிகளுக்கு தண்ணி விடணும்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் காலையிலே எழுந்து மாடி தோட்டத்துக்கு வந்துட்டோம். மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழச்செடிகளுக்கும் தண்ணி விட்டுட்டு வந்தேன். அந்த நேரம் என் பையன், அப்பா இந்த பழச்செடிகளில் எதுலையாவது பழங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். சரி பாருப்பான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நானும் சொன்னேன். அவனும் ஒவ்வொரு செடியாக தேடிட்டு வந்தான். அப்போ அத்திப்பழ செடியை பார்த்துட்டு, அப்பா இங்கே வந்து பாருங்க, ரெண்டு பழம் பழுத்து வெடிச்சு போயிருக்கு பாருப்பான்னு சொன்னான். அப்படியா என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லிட்டு நானும் கிட்ட போய் பார்த்தா ரெண்டு பழம் நல்லா கனிஞ்சு வெடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னை பறித்து சாப்பிடுங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பழங்கள் இருந்துச்சு. நானும் விடுவேனா, உடனே என்ன பண்ணேன், அந்த ரெண்டு பழங்களையும் பறித்து என் பையன்கிட்ட கொடுத்தேன். இதாப்பான்னு சொல்லிட்டு, அப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பழங்களை துண்டு துண்டாக கத்தியால் கட் பண்ணி அந்த பழங்கள் மேலே தேனை ஊற்றி சாப்பிட கொடுத்தான். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேங்க, வீட்டில் வளர்க்கக்கூடிய பழச்செடிகளிலிருந்து பழங்கள் பறித்து சாப்பிடும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது போல் எளிமையான முறையில் வளர்க்கக்கூடிய பழச்செடிகளை மாடி தோட்டத்தில் வளர்த்துட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸுங்க இது போல் பழங்களை பறித்து அப்பப்போ சாப்பிடுவாங்க, அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. இது போல் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா விபி நேச்சுரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.